ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே காவேரியோட வீட்டுக்கு வந்து போலீஸ் எல்லாம் தேடின்னு வருவாங்கங்க. எல்லாரும் பார்த்த உடனே அப்படியே ஷாக் ஆகிட்டு நிற்பாங்க. என்னம்மா இங்கே காவேரியை கூப்பிடுங்கன்னும் போது, காவேரி ஏன் சார் காவேரியை கூப்பிட்றீங்கன்னா, அந்த அம்மா கிட்ட தான் நாங்கள் விசாரிக்கணும், அவங்க வீட்டுக்கார் வந்து தலைமறைவாகிட்டு இருக்கிறாரு. ஏன் சார், ஏன் அவர் தலைமறைவானதுக்கு எங்கள் பொண்ணு என்ன பண்ணுச்சுங்கன்னும் போது, காவேரி வந்து நேற்று நைட்டெல்லாம் விஜயை வந்து அப்படியே அங்கே நின்று இட்டுன்னு வந்தது தெரியாத இங்கே வந்து பொய் பேசிச்சுல, எங்கே இவர் ஏதாவது போட்டு ஒளறிடுவாரோன்ட்டு காவேரிக்குள்ளே ஒரு பயமும் பதட்டமும் அப்படியே நின்றே இருக்கிற டைமில் உடனே குமரன் வந்து சொல்லுவார், என்ன சார் எல்லாரையும் அப்படியே மிரட்டுற மாதிரி கேட்குறீங்க, அவர் எங்கே போனால் எங்களுக்கு என்ன சார் தெரியும், அதை அவரோட வீட்டில் போய் கேளுங்க சார், இங்கே எங்களுக்கெல்லாம் அவர் கூட எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை, நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க சார். தம்பி யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரியுதா, மரியாதை இருக்கட்டும் சார், நான் மரியாதையோடு தான் பேசுகிறேன், நான் ஒன்றும் உங்கள் மரியாதை இல்லாதெல்லாம் பேசலையே, அவரை எங்கே தேடணுமோ அந்த இடத்துல போய் தேடுங்க சார், அப்போ தான் கிடைப்பார், இல்லாத இடத்துல வந்து தேடினா எப்படி கிடைப்பாருன்ட்டு அப்படியே குமரனுக்குன்னு ஒரு ரோல் கொடுத்துருந்தாருங்க. சூப்பராக கெத்தாக பேசினாருங்க. அந்த இடத்துல வந்து காவேரியோட அம்மா சொல்லுவார், நாங்கள் வீடே காலி பண்ணிடுறோம், இங்கேருந்து நீங்கள் போயிடுங்க சார்.